பஞ்ச பாண்டவர்கள் வழிபட்ட தேன்கனி கோட்டை லக்ஷ்மி நரசிம்மர். தேன்கனி கோட்டை பெயர் காரணம்: வேதகந்தன் என்ற பெயரில் ஒரு அரக்கன் இருந்தான். அவன் நான்முகனான பிரம்மாவிடம் இருந்து பெற்ற வரங்களின் காரணமாக வியக்க வைக்கும் வலிமை பெற்றான். அந்த வலிமையை வைத்து முனிவர்கள் தேவர்களையும் தொந்தரவு செய்து தொடங்கினார். தேவகந்தனால் பாதிக்கப்பட்ட அனைவரும் வெங்கடேச பெருமானை சந்தித்து முறையிட்டனர். தேவகந்தனை அழிக்க முன்வந்த பெருமாள் வேட்டைக்காரன் வடிவம் எடுத்து பின்னர் டெங்காணி என்ற கருவியின் உதவியுடன் அசுரனை கொன்றார். இதனால் அந்த இடம் டெங்காணிபுரம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் அதற்கு டெங்காணி கோட்டை என்ற சொல் வழங்கும் வழக்கம் உண்டானது. அதுவே காலப்போக்கில் மருவி தேன்கனி கோட்டை என்று ஆனதாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து ஓசூரில் இருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில், கர்நாடக மாநிலம் தலைநகரான பெங்களூரில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது தேன்கனி கோட்டை. இங்கு கவி லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் இருக்கிறது. இது ஒரு நாகதோஷ பரிகார தலமாகும். கவி என்றால் கன்னட மொழியில் குகை என்று பொருள். இது ஒரு குகை கோயில் என்பதால் மேல்கூரை மிகவும் தாழ்வாக இருக்கும். எனவே பக்தர்கள் இறைவன் முன் உட்கார்ந்தபடிதான் பிரார்த்தனை செய்ய முடியும். இந்த கோவில் 5 அடுக்கு ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. காடுகளுக்கு இடையே அமைந்துள்ள இக்கோயில் 5000 ஆண்டுகள் பழமையானது என்று நம்பப்படுகிறது. சில படையெடுப்பின் காரணமாக இந்த ஆலயம் அதை சுற்றியுள்ள பெரும்பாலான பகுதிகளும் சிதலம் அடைந்தன. இதனால் கோவிலில் பூஜைகள் நிறுத்தப்பட்டன. பல ஆண்டுகள் கழித்த பிறகே ஒரு நரசிம்ம ஜெயந்தி தினத்தன்று இந்த கோவில் மீண்டும் திறக்கப்பட்டது. பக்தர்களிடம் உதவியுடன் கடந்த 10 ஆண்டுகள் இக்கோவில் புதுப்பிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் சாலை வசதி இல்லாததாலும் விலங்குகள் அச்சுறுத்தல் காரணமாகவும் இக்கோவிலுக்கு பக்தர்கள் வருவது குறைந்திருந்தது. ஆனால் தற்போது சாலை வசதி செய்யப்பட்டுள்ளது. தினசரி பூஜைகள் நடைபெறுகின்றன. மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தை மேற்கொண்ட போது அதன் ஒரு பகுதியாக இங்கு வந்ததாகவும் அப்பொழுது இங்குள்ள லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. கண்வ மகரிஷி தனது காலத்தில் இங்கே தவம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. சிறிய குன்றின் மீது அமைந்துள்ள இக்கோவில் 108 படிகளை கொண்டது. இங்கு நாகருக்கு தனி சந்நிதி அமைந்துள்ளது. அதோடு பக்தர்களுக்காக நாகதோஷ பரிகாரமும் செய்யப்படுகிறது. இங்கு உற்சவராக வசந்தவல்லராயர் உள்ளார். அவர் பக்தர்களை ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி ஆகியோருடன் சேர்ந்திருந்து ஆசீர்வதிக்கிறார். பாதுகாப்பு காரணங்களுக்காக உற்சவர் வேறு ஒரு ஆலயத்தில் பராமரிக்கப்படுகிறார். விசேஷ நாட்களில் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அவர் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி, நரசிம்ம ஜெயந்தி, பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்கள், தைப்பொங்கல், தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு ஆகிய தினங்கள் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரையும், பிற்பகல் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை திறந்திருக்கும்.